கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் அதிகாரம் 146 வசனம் 6. அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர். நம்மளுடைய வாழ்க்கையில சில நேரம் அடுத்தவர் உதவி தேவைப்படும். உனக்கு நான் உதவி செய்கிறேன் என்று பல பேர் வாக்கு கொடுப்பாங்க. அந்த வாக்கை நம்பி நம்ம ஏமாந்து நிற்கிறோம். ஆனால் நம் கர்த்தர் வாக்கு மாறாத தெய்வமாக இருக்கிறார். அவரை சார்ந்து கொள்ளுங்கள். சூழ்நிலைக்கேற்றார் போல் மனிதர்கள் மாறலாம். நம் கர்த்தரோ ஒருபோதும் மாறாதவர். நமக்கு வாக்கு பண்ணினதை நிறைவேற்றாமல் விடுகிறவர் அல்ல. நமக்கு சொன்னதை நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். மனிதரை நம்பி வெட்கப்பட்டவர்கள் உண்டு, கர்த்தரை நம்பினவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதே இல்லை. சேனைகளின் கர்த்தர் அவரது நாமம், உண்மையுள்ளவர் என்பது அவரடையாளம். சேனைகளின் கர்த்தர் அவரது நாமம், உண்மையுள்ளவர் என்பது அவரடையாளம். அவர் சொல்லும்போது எப்படி நடக்கும் யாருக்கு தெரியாது. அவர் செய்த பின்பு எப்படி நடந்தது எவருக்கும் புரியாது. அவர் சொல்லும்போது எப்படி நடக்கும் யாருக்கு தெரியாது. அவர் செய்த பின்பு எப்படி நடந்தது எவருக்கும் புரியாது. ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.